முதல்ல கறியை நல்லா சுத்தமாக அலசிக்கலாம்.
மட்டன் வேக வச்சாச்சு, இப்போ எடுத்து வச்சுக்கலாம்.
கறி பக்குவமான முறையில் நல்லா பஞ்சு போல் நல்லா வேவடிச்சு எடுத்துக்கிட்டோம்.
இங்கே பாருங்க, மட்டன் எலும்புகள் மொத்தம் லாஸ்ட்டாக எலும்பு வண்டி தான் இருந்துச்சு.
எல்லாத்தையும் போட்டு பிரியாணி வேறு லெவல் செஞ்சோம். செம்ம டேஸ்ட் கொடுத்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீடியோ பார்த்து.
கடையில் வாங்கிறத விட இங்கே வாங்க, இங்கே நீங்களே செஞ்சு சாப்பிட்டா தான் ஹெல்த்து.
அடிக்க முடியல.
மட்டன் வரி பிரியாணி செம்மங்க.
புதுவிதமான முறையில் மட்டன் வடி பிரியாணி
மாசா சமைக்கிறோம், மண்ணம்மா ருசிக்கிறோம்.
ருசிக்க நாங்க, ரசிக்க நீங்க.
வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா கவுசி போகிறதுக்காக தண்ணி ஊற்றி மஞ்சாத்தூள்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருவோம். வாங்க, முதல்ல கறியை நல்லா சுத்தமாக அலசிக்கலாம். கறிலாம் பாருங்கள், நல்லா வேறு லெவலில் இருக்குது.
ஏய் பறக்குற.
மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து சுத்தண்ணி போட்டு வேக வச்சுக்கலாம். அது அப்படியே போட்டால் மட்டன் வந்து வேகாது. அதனால் சுத்தன் சுத்தண்ணில் போட்டு வேக வச்சுக்கலாம்.
அரிசி ஊற வச்சுக்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா பிரியாணியில் மசாலா வேணும்னா இது மாதிரி தக்காளி புளிஞ்சு எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட் தரும்.
மக்களே, இப்போ வடி பிரியாணி செய்ய நம்ம வந்து பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பாத்திரத்தை இப்போ வச்சுக்கலாம் வாங்க.
எண்ணெய், பட்டை வகை, வெங்காயம், பச்சை மிளகாய், அரைச்ச இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி, நசுக்குன தக்காளி,
ஆமாம் ஆமாம் தெரியுது.
வெறும் மிளகாத்தூள், கூலிங்கான தயிர், மட்டன் மசாலா, கல்லுப்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வேவடிச்சு எடுத்துக்க தண்ணி வச்சுக்கலாம். இந்த கறி பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ரெண்டு மணி நேரமாக நல்லா வேவடிச்சிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
ஆட்டுக்கறி,
நம்ம தனியாக அரிசி வடிக்கிறதுல இப்போ உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரிசி கொஞ்சம் கலர் ஆகிறதுக்கு கொஞ்சம் கலர் பவுடர் சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஊத்திக்கலாம்.
பச்சை தண்ணி.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போது வந்து மசாலா நல்லா கொதிக்கிட்டோம். அதனால் இப்போ வந்து தட்டை போட்டு மூடிக்கலாம்.
வாசனை பயங்கரமா வருதுங்க.
மூடு ஏற போறீங்க.
புடி ஏறு இல்லையா?
அது வாப்பாறை இங்கே வரேன்.
என்ன சொல்லலாம்?
அரிசி பார்த்தீங்கன்னா பாதி வேக்காடு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இறக்கிடுவோம்.
இதுக்குள்ளே
கட் பண்ணுவோம் இதை.
என்னாச்சு?
போதும், நான் தண்ணி.
ஆமாம், என்ன
என்னவோ இல்லை
ம்.
அஜய் நான் சொம்பது பட.
ரொம்ப
எலும்புலேருந்து ஒரு
நீ சாவரியா?
மாதிரி எடுத்து பத்தி இது இது ஒரே நிமிஷம்.
ம் எங்கெல்லாம் இருந்துட்ட? அட எங்க பிரியாணி இல்லை.
அந்த சைடு படிச்சுட்டு
லாஸ்ட்டாக ஒரு வாட்டி
எங்க ஜில்லி போதில் நீ இந்த போலையா?
மட்டன் வரி பிரியாணி செம்மங்க. நான் இப்போதான் புதுசாக வந்திருக்கேன். செம்மையாக இருக்கு பிரியாணி. நீங்களும் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
மக்கள் எங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முறையாக மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கோம். இங்கே பாருங்கள், மட்டன் எலும்புகள் மொத்தம் லாஸ்ட்டாக எலும்பு வண்டி தான் இருந்துச்சு. பிரியாணி ரைஸ் மொத்தம் காலி. மட்டன் ரைஸ் வந்து வேறு லெவல் டேஸ்ட் தான் இருந்துச்சுங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் அந்த டேஸ்ட்டு கூட நம்ம செஞ்சு தாங்க வேறு லெவல் டேஸ்ட்டு. அந்த வேறு லெவல் டேஸ்ட்டுங்க மட்டன் பிரியாணி. வாழ்க்கையில் இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்ருக்கேன் மக்களே. அதுவும் பசங்களோட சேர்ந்து சாப்பிட்டோம், வேறு லெவல் டேஸ்ட் மக்களே. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு மட்டன் பிரியாணி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்டானுங்க. இந்த பிரியாணி வந்து எல்லாருமே சாப்பிட்ருவீங்க. வடி பிரியாணிலாம் மட்டனில் வச்சு நிறைய பேர் சாப்பிட்ருவீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் பசங்க செஞ்சோம். அது பார்த்தீங்கன்னா கறி பக்குவமான முறையில் நல்லா பஞ்சு போல் நல்லா வேவடிச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசியும் தனியாக வடித்து எடுத்துக்கிட்டோம். மசாலா ஒரு பக்கத்தில் ரெடி பண்ணிக்கிட்டோம். எல்லாமே ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் ரெடி பண்ணோம். பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்டானுங்க. கறி பார்த்தீங்கன்னா பக்குவமாக பஞ்சு போல் வெந்துச்சு. அதில் போட்ட மசாலாவாக இருக்கட்டும், அதுக்கேற்ற டேஸ்ட் நல்லா பக்குவமாக கொடுத்துச்சு. பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்டானுங்க. இலையே விட்டு வைக்கல, இன்னமும் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. இந்த இருக்கிற ஒவ்வொரு சாப்பாட்டையும் நல்லா விரும்பி சாப்பிட்டானுங்க.
பிசாந்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரணிக்கு போய் ஆட்டுக்கறி வாங்கிந்து நம்ம டபராலாம் வச்சு சோறுலாம் ஒரு தனி முறையால் வச்சு நல்லா வேக வச்சு கறி நல்லா வேக வச்சு பிரியாணி செஞ்சுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் புதுசாக சேனல் வந்துக்கிறேன். மட்டன் பிரியாணி செஞ்சாங்க, சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
போதுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி செஞ்சோம் நம்ம சேனலில். வேறு லெவலில் இருந்தது. மட்டன்லாம் ச அருமையாக இருந்து பிரியாணி வெடித்து சாப்பாடு வடித்து அது கலந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் போட்டு பிரியாணி வேறு லெவல் செஞ்சோம். செம்ம டேஸ்ட் கொடுத்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுமையான முறையில் மட்டன் வரி பிரியாணி தான் செஞ்சோம். கடையில் வாங்கிறத விட இங்கே வாங்க, இங்கே நீங்களே செஞ்சு சாப்பிட்டா தான் ஹெல்த்து. கண்டதான் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா வயிறு புண்ணாயிடும். அதனால் நீங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இன்னைக்கு புதுமையான முறையில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாய்.
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.